எந்த ராசினர்லாம் வந்து ஆன்லைன்ல புதுசா தொழில் தொடங்கலாம்?
ரைட்டு.
இன்னொன்னு எந்த ராசினர்லாம் வந்து புது தொழில் தொடங்கலாம்?
ஆ முதல்ல ஆன்லைனில் நம்ம பார்த்துருவோம்.
ம்.
முதல்ல ஆன்லைனில் உரிய தொழிலுக்கு கண்டிப்பாக காற்று ராசி சம்மந்தப்பட்டவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? காற்று ராசி சம்மந்தப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக இந்த முற்பகுதியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முற்பகுதினா மூணு மாதம்தான். முற்பகுதினா நீங்கள் பெருசாக நேயர்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முற்பகுதினா மூணே மூணு மாதத்துக்கு கவனமாக இருக்கணும். ஒம்பது மாதம் இல்லை, அங்கிட்டு ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டு ரெண்டு முப்பத்தாறு மாதம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆன்லைனில் பண்ணலாம். யார் பண்ணலாம்? மிதுன ராசி பண்ணலாம். அதுக்கடுத்தது துலாம் ராசி பண்ணலாம். அதுக்கடுத்தது கும்ப ராசி பண்ணலாம். இந்த காற்று ராசி சம்மந்தப்பட்டதில் எல்லாம் ஆன்லைனில் கிளிக் ஆகும். அவங்களுடைய டியூ டு சப்போர்ட்டு தசாபுத்தி. இந்த தசாபுத்தியை வச்சுட்டு ஆன்லைனில் அழகாக பண்ணலாம். அடுத்து பண்ணக்கூடிய வாய்ப்பு மகர ராசி கொஞ்சம் இருக்குது. ஏன்னா மகர ராசிக்கு ஏழரை வருஷம் அவங்க பட்ட கஷ்டம், அவங்க பட்ட நஷ்டம், அவங்க பட்ட துன்பம், அவங்க பட்ட துயரம் எல்லாத்தையும் தவிடுபடியாக்கி இப்போ தான் ரிலாக்ஸேஷன் ஆகியிருக்காங்க. அப்போ அவங்களும் அதில் சேர்ந்துக்கலாம். ஏன்னா சனீஸ்வருடைய ஆதிக்கம் தான் மகரமும் கும்பமும். அப்போ சுவாமி நேற்றே கேட்டாங்க, சுவாமி எல்லாத்துக்கும் சொல்லிட்டு கும்பத்துக்கு மட்டும் கும்பலக்கணத்தை பற்றி சொல்லலை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டாங்க. அதே மாதிரி மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அதிபதி ஒருத்தர் தான் சனீஸ்வரர். அதனால் அவரும் நம்ம ஆன்லைனில் பார்க்குறதுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இப்போ ஆன்லைனில் அவங்களுக்கு நீங்கள் நல்லா செய்யலாம். செய்கிறது முக்கியம் இல்லை, உங்களுக்கு என்ன சப்போர்ட்டு, உங்களுக்கு யார் சப்போர்ட்டாக இருக்காங்கன்னு பார்த்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு அதில் மிதுனத்துக்கு ஏழரை சனி இல்லை, துலாமுக்கு ஏழரை சனி இல்லை, குரு பலம் தான் வருது. அதனால கும்பத்துக்கு குரு பலம் இருக்குது, மகரத்துக்கு சனீஸ்வரர் லைன் விடுவிக்கப்பட்டு விட்டார், அவர் ரிலீஸ் ஆகிட்டார். அப்போ அழகாக செய்யலாம். யாரை வச்சு செய்யணும்? உங்கள் சப்போர்ட்டாக உங்கள் தசை பற்றி அட்ல திசை நல்லா இருக்கணும்.
ம்.
அதாவது அவங்க லக்னத்துக்கு ராசியை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். மிதுன ராசியை பற்றி பேசுகிறோம், துலாம் ராசியை பற்றி பேசுகிறோம், கும்ப ராசியை பற்றி பேசுகிறோம், மகர ராசியை பற்றி பேசுகிறோம். அப்போ நாலு ராசியை பற்றி பேசுகிறோம். இந்த நாலு ராசிக்கு லக்னம் வந்து அதே லக்னமாக இருக்கணும். அப்படி இருந்தால் அவங்க எங்கே போவாங்க? உச்சத்துக்கு போவாங்க. அவங்க நினச்சதை சாதிக்கக்கூடிய திறமை, சக்கரவர்த்தி யோகம், ராஜயோகம் நிறைய உண்டு ஆன்லைனில். அதே சமயத்தில் அதுக்கு மாறுபட்ட தசை பற்றினால்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது ஆன்லைனில் நம்ம செய்ய கற்றுக்கிற வேண்டியது, ஆன்லைனில் நம்ம ஈட் பண்ண வேண்டியது, அதில் நம்ம பிஸ்னஸ் பண்ண வேண்டியது, ஆர்கனைஸ் பண்ண வேண்டியது.
ம். ஓகே. ஓகே.
அடுத்தது நீங்கள் கேட்டது புதிய தொழில். என்றைக்குமே புதிய தொழில் ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் என்ன, ஒரு குடும்பத்தில் நான் இப்போல்லாம் நாலு பேர், முன்னாடி தான் நாற்பது பேர், முன்னாடி தான் இருபது பேர், முன்னாடி பத்து பேர், கூட பிறந்தவங்க எத்தனை பேர்ட்ட முதல்ல எல்லாம் ஒம்பது பேர் ஏழு பேர்னு சொல்லுவாங்க. இப்போ கூட பிறந்தவங்க எத்தனை பேர்னே இல்லை, ஒருத்தர் இல்லை. அம்மன் சாமி இருந்தால் போதும், நம்ம சம்பாதிப்போங்க, பிள்ளை குட்டி வேண்டாம் அப்படிங்கிற நிலைமைக்கு இப்போ யுகம் வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது புதிய தொழில் யார் பேரில் ஆரம்பிக்கணும், அவங்களுக்கு என்ன லக்கணம், அந்த லக்கணாதிபதி ஆட்சியாக உச்சமாக கேட்பாங்க. என்னங்க மீனா நம்ம வீட்டில் மதுரையா நம்ம வீட்டில் சிதம்பரமான்னு கேட்பாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம வீட்டில் மதுரையா நம்ம வீட்டில் சிதம்பரமா, அதாவது மீனாட்சி ஆச்சியா நடராஜர் ஆச்சியான்னு கேட்டால் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிரும்.
ம்.
அதுக்காக அதுக்கு இன்டைரக்டாக என்ன கேட்பாங்க, மதுரையா சிதம்பரமான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி லக்னாதிபதி மதுரையாக இருக்கணும், லக்னாதிபதி நடராஜராக இருக்கணும், லக்னாதிபதி சிதம்பரமாக இருக்கணும். அவங்க வந்து நீச்சமாயிடக்கூடாது. அப்படிப்பட்டவங்க புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு நல்ல டைம், நம்பர் ஒன் பாயிண்ட். அடுத்தது வந்து இப்போ இந்த இருபத்தஞ்சில் புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் பாயிண்ட்டு துலாம் ராசி. துலாம் ராசி பக்காவாக ஆரம்பிக்கலாம். அப்போ துலாம் ராசிக்கு அவங்களுக்கு ஏற்ற தொழிலை ஆரம்பிக்கணும். சாமிஜி நல்லா சொல்லியிருக்கிறீங்க, நான் ரியல் எஸ்டேட் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு ஜோதிடர் பொறுப்பு இல்லை, நிர்வாகம் பொறுப்பு இல்லை, நேயர்கள் தான் பொறுப்பு.
ம்.
அவ அதுதான் நான் ஏற்கனவே எப்போதுமே ஒவ்வொரு ஒவ்வொரு இதுலேயும் நான் சொல்லிடுவேன், அவங்களுக்கு பதிவு செஞ்சு கொடுத்துருவேன். தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். செய்யக்கூடாது. உங்களுக்கு எலிஜிபிலிட்டி அதைத்தான் செய்யணும். அப்போ கண்டிப்பாக துலாமுக்கு நல்லா நிறைய இருக்குது. நிறைய வண்டி வாகனத்துலேருந்து ஜோதிடத்துறையிலேருந்து ஜவுளித்துறையிலேருந்து பேக்கரியிலேருந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட அனைத்து தொழிலும் துலாமுக்கு இருக்குது. அப்போ அழகாக அவங்களுக்கு புதிய தொழில் கண்டிப்பாக பண்ணலாம். குருபலம் நிறைய உண்டு. அதுக்கடுத்தது தனுசு. தனுசுக்கு இருக்கும்போது அறக்கட்டளை சம்மந்தப்பட்டது, நிர்வாகம் சம்மந்தப்பட்டது, பள்ளிக்கூடம் எல்கேஜி யூகேஜி சம்மந்தப்பட்டது. நிறைய இடத்துல இப்போல்லாம் பள்ளிக்கூடம்னு நிறைய திறக்க பயப்படுறாங்க.
ம். ம்.
ஏன்னா இப்போல்லாம் வாத்தியார் படிக்கலை, பிள்ளைகள் படிக்கலை, வாத்தியார் படிக்கிறாங்க பிள்ளைகள்கிட்ட. எப்படி பிள்ளைகள் படிக்கலை இல்லைங்களா, வாத்தியார்கள் தான் படிக்கிறாங்க பிள்ளைகள்கிட்ட, தெரிஞ்சுக்கிட்டு தான் பிறக்கிறாங்க.
ஆமா. பொறக்கும் போதே எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் பொறக்குறாங்க.
அதனால அதுக்கு காரணம் வந்து யுகம் மாறிக்கிட்டு இருக்குது. அப்போ தனுசுக்கு புதுசாக நம்ம வியாபாரம் அது சம்மந்தப்பட்டது, நிர்வாகம் சம்மந்த, ஸ்கூல் சம்மந்தப்பட்டது, யூனிவர்சிட்டி சம்மந்தப்பட்டது, தொண்டு சம்மந்தப்பட்டது, ட்ரஸ்ட் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் ஆரம்பிக்கலாம். அடுத்தது கும்பம்.
ம்.
கும்பத்துக்கு அப்பாடி பொறியியல் சம்மந்தப்பட்டது, கோவில் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு, புரோகித சம்மந்தப்பட்ட ஒர்க்கு, விவசாயம், மரங்கள் உற்பத்தி, இதெல்லாம் புதுசாக ஆரம்பிக்கிறவங்க கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். இப்படியெல்லாம் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த புதிய தொழில் மிக நல்லா இருக்கும். சொத்து சேர்ப்பதற்கான ப்ராப்பர்ட்டிக்கு அவங்களுக்கு சேர்த்ததுக்கான நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் உண்டு அவங்களுக்கு.
ம்.
அடுத்தது
இப்போ நீங்க சொத்துன்னோடனே அது சொத்து சேர்க்கிற ராசிலாம் எது?
ஆ சொத்துன்னா உங்களுக்கு புதுசாக நம்ம ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது சொத்து சேர்க்கறதுக்குடைய ஆர்வம் வரும் பார்த்தீங்களா? அப்போ அதுக்கு நல்ல ராசியாக இருக்கணும்ல. அப்போ அதுக்கு குரு பலமும் இருக்குது, குரு பலமும் இருக்குது, சனீஸ்வரனுடைய பலமும் இருக்குது. ரைட்டுங்களா? இந்த ரெண்டு பலம் இருந்தாலே போதும். குருச்சண்டால யோகம்னு சொல்லுவோம். அதுதான் ஜோதிடத்துறையில் குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் குருச்சண்டால யோகம், குருவும் கேதுவும் சேர்ந்தால் கோடீஸ்வர யோகம்னு நம்ம எல்லா ஜோசியரும் சொல்லுவாங்க. அந்த வகையிலே கண்டிப்பாக தனுசு, கும்பம், மகரம், துலாம், ரிஷபம் புதிய தொழில் எல்லாமே சீரும் சிறப்பாக இருக்கும்.